புரியுதா உங்களுக்கு? தங்கலை. எது தங்கலை? எது தங்கலை? தங்கலைங்க. புரியும் நினைக்கிறேன்ல, பெண்களுக்கு புரியும். தங்கலை. ஏன் தங்கலை? இதுதான், அது பல காரணங்கள் இருக்கிறது. நான் செய்கிற என் தவறு என் சந்ததியை பாதிக்கும், என் சந்ததியின் சந்ததியை பாதிக்கும். 1000 தலைமுறை மட்டும் விசாரிக்கிற கர்த்தர் அவர். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஏதாவது சாபத்தை விட்டு போயிடாதீங்க, ஆசீர்வாதத்தை விட்டுட்டு போங்க, தேவனை விட்டுட்டு போங்க. அதுதான் உங்களை பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம். பெற்றோர்களின் ஆசீர்வாதம் தலைமுறை தலைமுறையாக. ஆதியாகமம் 49 சொல்லுகிறது, பிதாக்களின் ஆசீர்வாதத்தை விட பிள்ளைகளின் ஆசீர்வாதம் பெரிதாக இருக்குமா? ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை விட யாக்கோபின் ஆசீர்வாதம் பெரிது, யாக்கோபின் ஆசீர்வாதத்தை விட யோசேப்பின் ஆசீர்வாதம் பெரிது. இப்படி நினைக்கணும். என்னை விட என் பிள்ளை நல்லா இருக்கணும். நான் என் பிள்ளைகளை அடிக்கடி சொல்லுவேன், என்னை விட. நேற்று என்னுடைய பேத்தி, 4வது பேத்தி, எல்லாரும் சொன்னாங்களாம், உங்கள் தாத்தா ரொம்ப பெரிய பாஸ்டர் அப்படின்னாங்களாம். நான் கேட்டேன், ஒரு சில பேரை சொல்லி சொன்னேன், இவர் பெரிய பாஸ்டரா, இவர் பெரிய பாஸ்டர், இவர் பெரிய பாஸ்டரான்னு. இல்லை இல்லை, நீங்கள் தான் பெரிய. உனக்கு யார் சொன்னா? எனக்கு அவங்க சொன்னாங்க, எங்கள் அத்தை சொன்னாங்க, எங்கள் மாமா யாரோ சொல்லியிருக்காங்க. அது எந்த நோக்கத்தோடு சொன்னாங்க அது தெரியல எனக்கு. இப்போது நான் கேட்டேன், எதில் பெரிய பாஸ்டர்? இல்லை, நீங்கள் ரொம்ப பெரிய பாஸ்டரா. அது நல்ல வார்த்தை. ஆனால் என்ன சொல்லி சொல்லி அந்த வார்த்தையை சொன்னாங்கன்னு தெரில. நீ ரொம்ப பெரிய பாஸ்டரா. அவங்க அப்பா பெரிய பாஸ்டர், அவங்க தாத்தா இதை விட ரொம்ப பெரிய பாஸ்டர். அவருக்கு என் பேர் தான், ரொம்ப ரொம்ப பெரிய பாஸ்டர் அவர் சென்னையில். அவங்க எல்லாம் வீட்டில் எல்லாருமே பாஸ்டருங்க தான். அப்போ நான் சொல்ல வந்த வார்த்தை, அதில் பெரிய பெரிய ஆள் இருக்கக்கூடாது, ஆண்டுடைய பார்வையில் பெரிய ஆளாக இருக்கணும். சொல்லுங்க, போட்டு பாருங்க, மேற்பட்டதாக இருக்கும். சத்தமாக சொல்லுங்க, மேற்பட்டதாக இருக்கும். அடுத்த ஒரு வார்த்தையை சொல்லி முடிக்க விரும்புகிறேன். 12ஆம் வசனம், 12ஆம் வசனம், 12.
காலமாய் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்கப்படும்.
நெடுங்காலமாய் காத்திருத்தல் இதயத்தை. தமிழ் பைபிளில் வேற மாதிரி போட்டிருக்குது. தமிழ் பைபிளில் நான் படி மொத்தமாக படிங்களேன். அடுத்த வார்த்தை
நெடுங்காலமாய் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்க, விழிப்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும்.
இளைக்க பண்ணும். அதாவது பொதுவாகவே இந்த நம்பிக்கை என்பது ரொம்ப கஷ்டம். அந்த வசனத்தை படி நீங்க கேளுங்க. நெடுங்காலமாய், 12ஆம் வசனம், நெடுங்காலமாய், நெடுங்காலமாய், ரொம்ப கஷ்டம் அது. நான் அடிக்கடி யோசித்து பார்க்குறேன், 38 வருஷம் அது எப்படிங்க இருந்தாலும் இருந்தான். 38 வருஷம். நான் 38 நாளையே நம்மளால் ஃபேஸ் பண்ண முடியல. இப்போதான் உங்களுக்கு.